Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு நிறையா பேர் கேட்ட கேள்விக்கு ஒரு சூப்பரான hair dye oil தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye oil பல பிரச்சனையை உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி 3 மாதத்தில் உங்கள் முடி வளர்ச்சியை செமையாக வந்து அடர்த்தியாகவும் நல்லா நீளமாகவும் வளர வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்திலேயே உங்கள் நரைமுடியெல்லாம் டோட்டலாக கருமையாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair oil தாங்க இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக இதுக்கு பேருக்கு நீங்கள் வந்து பிளாக் hair dye ஆயில்னு கூட பேர் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு இது செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair oil தாங்க. இதை ரெகுலராக நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு வர்றப்போ உங்கள் முடியில் உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அரிப்பு தொல்லை, பேன் தொல்லை, மற்றபடி முடியே எங்களுக்கு வளர மாட்டேங்குது அப்படின்னுங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு hair dye oil உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த hair dye oil வந்து எப்படி ரெடி பண்ணலாம், எப்படி என்னென்ன பொருளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி, அக்கா hair oil வந்து நரை முடிக்கும் சரி முடி வளர்கிறதுக்கும் ஒரு hair oil வந்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த இது வந்து நரை முடியை உங்களுக்கு உடனே வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முடியே வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டான ஒரு hair oil தான். இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கு தேவையான பொருள் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை நல்லா 2 டீஸ்பூன் அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு நல்லா உடச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் அரைச்சிங்கன்னா. ஒரு 2 ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் அதே அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வெந்தயம் நம்ம முடியில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனையும் ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய, ரெடி பண்ணி நல்லா சூப்பராக முடியை க்ரோத் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இளநரை வராமல் நல்லா தடுக்குங்க. ரொம்பவுமே ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி Karunjeeragam நல்லா ரத்த ஓட்டத்தை முடியில் தலையில் வந்து கொடுத்து நம்மளுக்கு முடியை வந்து வளர வச்சு நல்லா வந்து இளநரையை கட்டுப்படுத்தக்கூடியது தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம். இப்போ இந்த ரெண்டு பொருளோட எப்போவுமே நம்ம முடியை வந்து கருமையாக வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலை, அதையும் வந்து இந்த வெந்தயத்தோட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த வெந்தயத்தோட சேர்த்துக்கோங்க. இப்போது வெந்தயத்தையும் கருவேப்பிலையும் அப்படியே வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொடியாக்கிக்கோங்க. இப்போ இதையும் வந்து ஒரு ஓரமாக நம்ம வச்சிடலாம். எல்லாம் 2 ஸ்பூன் வந்து வெந்தயம், 2 ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம், ஒரு அரை கைப்பிடி வந்து கருவேப்பிலை. இப்போ இந்த 3 பொருளையுமே நல்லா இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை அடுத்ததாக நம்ம இதுக்கு சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தேங்காய், சுத்தமான தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 மில்லி தேங்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ரொம்ப ரிசல்ட் கொடுக்கும். 100 மில்லி தேங்காய் நான் இந்த அளவுக்கு பொருள் எடுத்திருக்கேன். இப்போ வந்து தேங்காய் டம்ளரில் சேர்த்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ஹேர் ஆயிலை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கீழே ஸ்டீல் பாத்திரமாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா இரும்பு கடாய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாத்திரத்தை ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் 100 மில்லி தேங்காய் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் வந்து நல்லா சூடாயிட்ருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துனா ரொம்ப பிசு பிசுப்பு இருக்குதுக்கா, எங்களால் அதை வந்து சேர்த்த முடியல, ரொம்ப குளிர்ச்சி ஆகுதுன்னு சொல்கிறீங்க. அவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கடுகு எண்ணெய் வாங்கிக்கோங்க. நிறையா பேர் இந்த கடுகெண்ணெய் தனியாக தேய்க்க சொன்னோம் அப்படின்னா அது வந்து நல்லா ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்குது, நான் ஒரு மாதிரி ஒரு வாசம் அடிக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி தேங்காய்யை நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் ஒரு 2-3 டீஸ்பூன் வந்து கடுகெண்ணெயை இந்த தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது மளிகை கடையில் எல்லா கடையிலையும் இந்த கடுகெண்ணெய் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து நல்லா வந்து இந்த தேங்காய் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி வந்து நீங்கள் கடுகு எண்ணெய் கலந்து தேய்க்கிறப்போ இப்போ நான் சொல்கிற hair oil வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு வரணும். இது நீங்கள் வந்து அப்படியே தலை சீவிட்டு போய்க்கலாம். சப்போஸ் எங்களுக்கு வந்து தலையில் எண்ணெய் தடவிட்டு சீவ முடியாது அப்படின்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலான மைல்டான சீவக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். எங்களை ரெகுலராக பயன்படுத்த முடியாதுன்னு சொல்கிறவங்க வாரத்தில் ஒரு 3 டைமாவது கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒயிட் ஹேர் வந்து ரொம்பவுமே சூப்பராக பிளாக்காக மாறும். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். முடி வளர்ச்சியை உங்களுக்கு ஒரு 3 மாதத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா உதிர்ன இடத்துலையெல்லாம் முடி வந்து சூப்பராக வளரும், நல்லா கருமையாகவும் அடர்த்தியாகவும் கிடைக்கும். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளை கருஞ்சீரகத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். ரொம்பவுமே அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து புகை வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சு லைட்டாக நம்ம கொதிக்க விட்டாலே போதும். நல்லா சிம்மில் வச்சு இது அதோட நம்ம அந்த கருஞ்சீரகத்தோட ஃபுல்லாக அதோட சாறு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த லிக்விட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வந்து அந்த லிக்விட் ஃபுல்லாகவே நம்ம எண்ணெயில் இறங்குறப்போ நல்லா அந்த எண்ணெயில் நல்லா சத்துக்கள் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், மைல்டாக வந்து ரொம்பவுமே ஒரு சீவக்காத்தூள் போட்டு மட்டும் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பெல்லாம் இருக்காது. நார்மலாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தலை சீவிட்டு போய்க்கலாம். ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் சீவக்காத்தூள் போட்டு குளிக்கலாம். அந்த மாதிரி வந்து இந்த முடி வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு தெரியாது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போது கருஞ்சீரகம் போட்டு அந்த கொதி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெந்தயத்தையும் கருவேப்பிலையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நீங்கள் இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். இன்னுமே அது இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு எண்ணெயை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும், நல்லா ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், அது அந்த ஃபுல்லாக போட்ட செகண்டில் அதுவும் அந்த நுரையெல்லாம் அடங்கிருச்சு. இதை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும், எண்ணெய் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க, நல்லா கொதிக்க விடலாம். ஆனால் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரே இதில் கொதித்து பூரா புகை வந்துருங்க. ஆயில் வந்து நம்ம சொல்கிற கண்டிஷனுக்கு வந்து கிடைக்காது. கண்டிப்பாக சிம்மில் வச்சு தான் இதை ரெடி பண்ணணும். கண்டிப்பாக இந்த மாதிரியே ரெடி பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஆயிலை வந்து நம்ம சூப்பராக எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் வெந்தயம் போட்ட பிறகு கருப்பாக இருந்த hair oil நல்லா க்ரீன் ஷேடாக மாறுது. இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் இப்படியே வந்து நம்ம கிளறி கொடுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் வந்து அந்த கலர் எல்லாம் கொஞ்சம் மாறி ஃபுல்லாகவே அந்த சலசலப்பெல்லாம் வந்து அந்த கொதிக்கிற இது வந்து அடங்கிருச்சு பாருங்கள். நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு ஆயிலு. இந்த மாதிரி வந்து அந்த ஃபுல்லாகவே நம்ம போட்ட பொருளெல்லாம் இந்த மாதிரி வெந்துடணும். அப்போ தான் நம்ம அந்த லிக்விட் வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு அந்த எண்ணெயில் வந்து கிடைக்கும். இப்போது நல்லா 5 நிமிஷம் நீங்கள் டைம் நோட் பண்ணியே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சுக்கலாம். இது எதுவுமே பண்ணாமல் நல்லா எண்ணெய் வந்து குளிர விடணுங்க. அப்படின்னா நம்ம வந்து நல்லா ஆற விடணும். பாத்திரத்தை நம்ம கை தொட்டால் விறுவிறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த எண்ணெய் வந்து ஆற விட்டீங்க அப்படின்னா அந்த பொருளெல்லாம் சேர்த்து நம்ம எண்ணெயில் வந்து நல்லா சேர்ந்து ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ இதை கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போது நம்ம கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ இறக்கி வச்சதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஃபுல்லாக மொட்லி வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். எண்ணெய் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சரி, இதை அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம். அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஆறி இருக்குது. இந்த எண்ணெயை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இது நல்லா வந்து ஊற விட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சல்லடை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இரும்பு வடிகட்டி இருந்துச்சுன்னா இதை போட்டுக்கோங்க. சப்போஸ் இந்த வடிகட்டி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா காட்டன் துணி வந்து யூஸ் பண்ணுங்கள். அது வந்து நல்லா உங்களுக்கு வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. மற்றபடி பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னா தெரியாது, கொஞ்சம் சூடு இருந்துச்சுன்னா உருகிரும். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதே வந்து நான் அந்த பொடியோடு ஃபுல்லாக நிப்பாட்டிட்டு லைட்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அப்படியே வந்து நின்றுச்சு பாருங்கள் அந்த பொருள் எல்லாமே. ஆயில் மட்டும் நம்மளுக்கு தனியாக வந்து கிடச்சிருச்சு. இதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இது கூட நீங்கள் கொஞ்சம் மருதாணி இலையை போட்டு அரைச்சி தலைக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த சக்கையை நம்ம எடுத்துகிட்டு கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலும் நம்மளுக்கு வந்து சுத்தமாக கிடச்சிரும். இது நம்ம கடுகெண்ணெய் சேர்த்ததுனால உங்களுக்கு பிசு பிசுப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க. நம்ம தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்ச்சிறப்போ எப்போவும் நார்மலாக நம்ம தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் மாதிரி தான் இருக்கும். இது எந்த ஒரு வாசம் அடிக்காது, எதுவுமே பண்ணாது. நீங்கள் அப்படியே தலைக்கு தேய்ச்சிட்டு நீங்கள் தலை சீவிட்டு போய்க்கலாம். தேவைப்படுறப்ப நீங்கள் சீவக்காத்தூள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
நம்ம போட்ட அந்த வெந்தயம், கருவேப்பிலை, அடுத்து கருஞ்சீரகம், இது வந்து நல்ல ஒரு செமையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த ஆயில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரெடி பண்ணி நீங்கள் ஒரு 3 மாதம் தொடர்ந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செம்மையாகவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு hair oil. நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஒயிட் ஹேருக்கு ரெகுலராக பயன்படுத்துகிற மாதிரி ஒரு hair oil வந்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இதை விட ஒரு பெஸ்ட்டான hair oil எதுவும் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த hair oil வந்து நான் வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுறேன். தேங்காய்ண்ணெயில் நீங்கள் வெறும் தேங்காய் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் யூஸ் பண்ண இது காலி ஆயிடுச்சு. அதனால தான் இந்த எண்ணெய் வந்து இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா இது 3 மாதம் வரைக்கும் நீங்கள் அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் கூட எடுத்துகிட்டு கடுகெண்ணெய் ஒரு 50 மில்லியை சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணுறது நல்ல ஈஸியாக ஒரு மணி நேரம் எங்களுக்கு எண்ணெய் போட்டு சீவிட்டு போக முடியாதுக்கா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் சீயக்காத்தூள் போட்டு வாஷ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணாமல் இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டோட்டல் முடியும் உங்களுக்கு ரொம்ப ரிசல்ட் கிடைக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பாருங்கள், நிறையா பேர்த்துக்கு நரைமுடி வந்து இளநரை இப்போவே வந்துட்டு இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணி வச்சுட்டு குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா ஒரு சளி பிடிக்காது, நல்ல தலையில் வந்து ரத்த ஓட்டத்தை கொடுத்து சூப்பராக முடி வளர்ச்சியை கொடுக்கும், செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். இது வந்து இப்போது நான் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துகிட்டு இந்த பாட்டிலில் தான் நான் ஸ்டோர் பண்ண போகிறேங்க. இப்போ இந்த பாட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு 3 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். இன்னுமே கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறதுனால இந்த எண்ணெயை நல்லா ஆற விட்டு தான் நான் அதுக்கப்புறம் இந்த பாட்டிலை ஸ்டோர் பண்ண போகிறேன். இது இப்போ எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ரெடி. இந்த பாருங்கள், இந்த ஆயில் போட்டு நான் தலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போ இந்த நம்ம ரெடி பண்ண ஆயிலை பாருங்கள், இந்த மாதிரி விரல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முடிய நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி உச்சந்தலையில் ஃபஸ்ட்டு இந்த வேர்க்கால்களில் படுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விரலில் எடுத்துகிட்டு மசாஜ் கொடுங்க. இது காலையில் நேரம் நீங்கள் எந்திரிச்சதே நீங்கள் பல் விளக்க போவீங்க இல்லையா, அப்போவே வந்து குளிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த காலையில் எந்திரிச்சதே நல்லா வந்து அப்ளை பண்ணி 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. காலையில் நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் மைல்டான சீயக்காய் தூள் போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும், முடியும் நல்லா சூப்பராக இருக்கும். எதுக்காக அப்படின்னா இது டிஃப்ரெண்ட்டாக நம்ம கடுகுண்ணெய் சேர்த்துருக்கனால முடியும் உங்களுக்கு நல்லா கரு கரு கருன்னு ரொம்பவுமே சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் நீங்கள் கடுகுண்ணெய் சேர்த்துருக்கிற அந்த எஃபெக்டே உங்களுக்கு வந்து அந்த ஃபீலே உங்களுக்கு வந்து தெரியாது. ஏன்னா நம்ம நல்லா காய்ச்சி எடுத்ததுனால அந்த பிசு பிசுப்பு பாருங்கள், பிசு பிசுப்பே இல்லை. நீங்கள் முடியல தடவுனதுக்கப்புறம் உங்கள் கையை பார்த்தீங்கன்னா எண்ணெயே தடாத மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் வந்து அதுக்கப்புறம் வந்து சீவுனா நம்மளுக்கு பிசு பிசுப்பு வருமா அப்படின்னு கேட்பீங்க. இப்போ பாருங்கள், நான் தலையும் சீவி காமிக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கையை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு முடி வளர்ச்சி இல்லவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா முடி வந்து க்ரோத் ஆகும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷங்கிறது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஆயில் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. உள்ளே வந்து ஃபுல்லாக அந்த மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த நுனி முடி இருக்கு இல்லையா, இந்த நுனி முடியை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள், இந்த நேரெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சு நல்லா மெதுவாக போட்டு திரட்ட வேண்டாம். இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சிப்பு போட்டு ரொம்ப இழுக்காதீங்க. ஃபஸ்ட்டே வந்து சிக்கு எடுத்துகிட்டு பாருங்கள். இப்போ நம்ம சீவணும் அப்படின்னா அந்த பசையெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாது. நார்மலாக நீங்கள் சீவிட்டு அப்படியே வெளியே போய்க்கலாம். கையில் ஓட்டும் காலில் ஓட்டும் அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே தெரியாது. கருப்பாகுமா, ஏன்னா நிறைய பேர் கருப்பாகுது, பெட்ஷீட்டில் ஆகுது, தலகாணி உரையில் ஆகுது அப்படி நைட் நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு கூட தூங்கலாம். காலையில் எழுந்திரிச்சு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே நல்லா இங்கே பாருங்கள், எதுவுமே தெரியாது. எப்போ நார்மலாக நம்ம தேய்க்கிறோம் இல்லையா, அந்த தேங்கின மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். எந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மையும் இருக்காது. புதுசாக நம்ம ஆயில் போட்ட மாதிரி அந்த ஃபீலும் இருக்காது. நார்மலாக நீங்கள் தலை சீவிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து சீவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் நார்மலாகவே நீங்கள் இந்த மாதிரி கொண்டை போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு காலையில் டைம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க நைட்டு வந்து இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எடுத்து தலையில் வந்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு கொண்டை போட்டுருங்க. அவ்வளோதான். போட்டிங்க அப்படின்னா எதுவுமே ஒட்டாது, எதுவும் பண்ணாது. பாருங்கள், கையிலெல்லாம் பாருங்கள், நம்ம தேய்ச்சதுக்கப்புறம் கையில் காமிக்கிறேன், எந்த ஒரு எஃபெக்ட்டும் இருக்காது. ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு நல்லா ரிசல்ட் கொடுச்சு அப்படின்னா தொடர்ந்து உங்கள் கமெண்ட்டை நல்ல கமெண்ட்டாக போடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.